அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள் நான் 2 வீடியோலேயே விளக்கமாக வந்துட்டு சொல்லிட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அதில் எது உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திரிதியை வருது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த குண்டுமணி தங்கமாவது அட்சய திரிதியை நாளில் வாங்கும்போது அது பல மடங்காக பெருகும் அப்படின்னு வந்து. ஏன்னா அட்சயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து பொருள். இந்த தடவை இந்த அட்சய திரிதியை நாளானது 3 சிறப்புகளோடு சேர்ந்து வருது அப்படின்னே சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் இந்த முறை வரக்கூடிய அட்சய திரிதி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகத்தோட வருது. இந்த கஜகேசரி யோகம் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே நான் சொன்னேன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். இதனுடைய சிறப்பு குறித்து நான் அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை மட்டும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கஜகேசரி யோகத்தோட வரதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுகர்ம யோகமும் இருக்குது. இத்தனையும் சேர்ந்து இருக்கிற இந்த அற்புதமான நாளில் மகாலட்சுமி தேவி வழிபாடு செய்கிறது, குபேரரை வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே நல்ல ஒரு செல்வ செழிப்பை நம்ம வீட்டில் உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அட்சய திருதியை நாளில் தான் நவகிரகங்கள் எல்லாம் புத்துயிர் பெற்றதா, அதாவது அடுத்ததாக ஒரு முன்னேற்றத்துக்கு தயாராகும் இல்லையா, அடுத்த சுற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து தயாராச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் மகாபாரதத்தில் இந்த நாளில் தான் சூரிய பகவான் வந்து யுதிஷ்டிரனுக்கு அட்சய பாத்திரத்தை வந்து தந்ததாகவும் சொல்லுவாங்க. அதனால அதில் இருக்கக்கூடிய உணவு வந்து தீந்தே போகாது, அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பரசுராமர் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் அவதரிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவரை வந்து சிரஞ்சீவி அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த நாளில் தங்கம் வாங்கினா பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இந்த நாளில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சீங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த நாளில் கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் முழுவதும் நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் தானியங்கள் வாங்குறீங்க, உணவுப் பொருள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது வருடம் முழுதும் வந்துட்டு நீங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் கிடைக்கும். அதாவது உணவு பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. மேலும் துணி வாங்குனீங்க, அதாவது புது ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதுவும் வந்து பல மடங்காக பெருகிட்டே வரும். இந்த அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினச்சிட்ருப்பீங்க. அதனால தான் நகைக்கடைகளில் கூட்டமும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அலமோதும். மேலும் எல்லாமே ப்ரீ புக்கிங் கூட பண்ணி வச்சுக்குவாங்க, இந்த நாளில் வாங்கினா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எல்லா வந்து இந்த அட்சய திரிதியை நாளில் தங்கம் வாங்க முடியாது. குண்டுமணி தங்கமாவது வாங்குங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த குண்டுமணி தங்கம் அப்படிங்கிறது எவ்வளோ விலை வருது? அப்போ இல்லாப்பட்டவங்களுக்கு கூட இந்த நாளில் தங்கம் வாங்குவதற்கான பலன் கிடைக்கணும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலே நிரந்தரமாக தங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நான் சொல்கிறேன், இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னாவே போதும். கண்டிப்பாக குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டுட்ருக்கிறவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இதன் மூலமாக அடுத்த வருடம் அட்சய திரிதியை அன்று நீங்கள் நிறைய நகை வாங்கும் அளவுக்கு வந்துட்டு யோகமும் அமையும். சரி, அது என்ன பொருள், அது பெரிய விலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வருது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே எந்த பொருள் வாங்குவோம்? கண்டிப்பாக வந்து கல்லுப்பு வாங்குவோம். ஏன்னா கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய மறு அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால் கல்லுப்பு வந்துட்டு ரொம்ப தாராளமாக வாங்கலாம், வாங்கியே ஆகணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே வெள்ளிக்கிழமை வாங்கும்போது நல்ல பலன் கொடுக்கும். அப்படிங்கும்போது இந்த அட்சய திரிதியை நாள் வெள்ளிக்கிழமை வரும்போது இந்த நாளில் நம்ம உப்பு வாங்கினோம்னா சிறப்பான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வாங்குங்க. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த 108 பொருட்களை ஒரு பொருளாக கருதப்படுறதுனால இதை வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். பச்சரிசியை தான் வாங்கணும் அப்படின்ட்டு கூட அவசியம் கிடையாது. உணவுக்காக நீங்கள் அரிசி வாங்குறதும் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் அன்றைக்கி வந்து வாங்கலாம். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்கணும். மண்பானையோ மண் பாத்திரமோ மண் அகலோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணும். இது வாங்கும்போது மகாலட்சுமி தாயாரானவள் அந்த தங்க பானை வச்சுருப்பாங்க பாருங்க, அந்த தங்க பானையோடு நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மண் பாத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, மகாலட்சுமி தாயாருடைய கணவர், அவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மண் பாத்திரத்தை வச்சு மண் சட்டியை வச்சு தான் புரட்டாசியில் நிறைய விதமான வழிபாடுகள் வந்து செய்வாங்க. நமக்கு வந்து சாதாரண பொருளாக தெரியக்கூடிய இந்த பாத்திரத்தை தெய்வ கடாட்சம் நிறைந்த பொருளாகவே பார்க்கப்படுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 பொருளில் ஏதாவது ஒன்று வாங்குங்க. இப்போ நீங்கள் இருக்கிற ஊரில் மண் சம்மந்தப்பட்ட பொருள் கிடைக்காது, அந்த பானையெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சள் வந்து வாங்கலாம். அதாவது குண்டு மஞ்சளோ கிழங்கு மஞ்சளோ இல்லை மஞ்சள் பொடியோ வந்துட்டு நீங்கள் வாங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைன்னா அந்த சோழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஆன்மீகம் தொடர்பான எந்த பொருட்களாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் தாராளமாக வந்துட்டு வாங்கலாம். இப்போ நீங்கள் அட்சய திரிதியை நாளில் நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் இல்லை, உங்களுடைய அம்மா ஊரில் இருக்கிறீங்க, மாமியார் வீட்டில் இருக்கிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே இப்போ நான் சொன்ன பொருட்கள், அதாவது இப்போ கல்லுப்பு கூட நம்ம வாங்கி நம்மளுடைய ட்ராவல் பேக்கில் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இதை சின்னதாக பானையாச்சும் வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன்ல, இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. அப்புறம் எப்போ உங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த சமயத்தில் அதை நீங்கள் வாழ்கிற வீட்டுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். மொத்தத்தில் அந்த நாளில் வாங்குவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எந்த ஊருக்குமே போகல, நாங்கள் எப்பவும் போல் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருளெல்லாம் வாங்கி பூஜை அறையில் வச்சு அன்றைக்கி ஒரு வழிபாடு வந்து நீங்கள் செஞ்சுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த மண் பாத்திரம் வாங்குறவங்க அன்றைக்கே அந்த பானையை சுத்தம் பண்ணி அதில் தண்ணீர் நிறைய வந்துட்டு நீங்கள் ஊற்றி வச்சு அந்த தண்ணீரை பார்த்து அட்சயம் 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 அப்படின்னு 3 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த ஆண்டே பார்த்திங்கன்னா இந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது வறுமை பற்றாக்குறை அப்படி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு உணவுக்கும் நீருக்கும் எந்த பஞ்சமும் வரக்கூடாதுங்கிறதுக்காக முதல்லயே நம்ம வந்து இப்படி நீரை பார்த்து 3 முறை சொல்வது அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கைப்பிடி அளவு நம்ம தான் அரிசி வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு அதுலேயும் நீங்கள் அட்சயம் அட்சயம் அட்சயம்னு 3 முறை சொல்லிட்டு இந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உணவுக்காக பயன்படுத்துகிற அரிசியோடவும் இட்லி அரிசியோடவும் வந்துட்டு கலந்து வச்சுடுங்க. இதன் மூலமாக நமக்கு தன தானியத்திற்கு எந்த பஞ்சமும் வராது, உணவுப் பொருள் பற்றாக்குறையும் வராது. அடுத்து ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ மார்க்கரையோ நீங்கள் எடுத்துட்டு அட்சயம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி அதையும் வந்து நீங்கள் 3 முறை படிச்சுட்டு பணம் மற்றும் நகை வச்சுருக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு இதைய வச்சுடுங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நமக்கு எந்த ஒரு பற்றாக்குறையுமே ஏற்படாது. அதாவது பொன் பொருள் ஆபரணம் தன தானியம் நீர் எதுக்குமே வந்து பற்றாக்குறை ஏற்படாது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். எல்லாருமே தங்கமே தான் வாங்கணும்னு நினச்சி மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் மற்றவர்களுக்கும் இது பயன்படும்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.